மத்திய கிழக்குல முக்கியமான நாடுங்களா இருக்கக்கூடிய இஸ்ரேலும் ஈரானும் வந்து அந்த ரீஜன்ல வந்து தன்னுடைய செல்வாக்கை தொடர்ச்சியை தக்க வச்சுக்கணுன்றதுக்காகவே மாத்தி மாத்தி வந்து தாக்குதல் சம்பவங்களை இந்த 2024ல வந்து தொடர்ச்சியா பண்ணிட்டு வந்தாங்க. குறிப்பா இஸ்ரேல் மேல 2 தடவை ஈரான் ஏர் ஸ்ட்ரைக் பண்ண பதிலுக்கு இஸ்ரேலும் வந்து ஈரானோடைய ராடார் சிஸ்டத்தை எல்லாத்தையும் எங்களுடைய போர் விமானத்தை வச்சு அழிச்சுதான் சொன்னாங்க. ஈரான் வந்து அமெரிக்காவுடைய பொருளாதார தடை கீழே இருந்துட்டு இருக்காங்க. இதனால அவங்களுடைய ராணுவ தேவை இப்ப பூர்த்தி பண்ணணும்ன்றது பெரிய அளவுல அவங்களுடைய நட்பு நாடான ரஷ்யாவை தான் நம்பி இருக்காங்க. ஈரானுக்கு வந்து ராணுவ ரீதியா பெரிய அளவுல சப்போர்ட் பண்ணிட்டு வர ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் வந்து YAK-130 போர் விமானத்தை வந்து கொடுத்தாருங்க. பயிற்சி விமானமா இருக்கக்கூடிய இந்த விமானத்தை வந்து ஈரான் வந்து முழுசா அவங்களுடைய ராணுவத்துக்கு ஏற்ற மாதிரி நிறைய மாத்தி இருக்காங்க. ரஷ்யாவுடைய R-73, R-76 மாதிரியான மிசைல்ஸ் கூட பாம்சி சுமந்துக்கிட்டு ஏறத்தாழ 2000 கிலோமீட்டர் ரேஞ்ச் வரைக்கும் போய் இந்த போர் விமானத்தால அட்டாக் பண்ண முடியுன்றதுனால இந்த போர் விமானன்றது ஈரானுடைய பாதுகாப்புக்கு வந்து பெரிய வலிமையை சேர்த்திருக்குங்க. இந்த போர் விமானத்தை வச்சு ஈரானால முடிஞ்ச அளவுக்கு இஸ்ரேலை சமாளிக்க முடியும் அப்படின்ற மாதிரி டிஃபென்ஸ் எக்ஸ்பர்ட்டுங்க வந்து சொல்றாங்க.